உதகை ஏடிசி பகுதியில் அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வனை ஆதரித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். உதகையில் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை படுகை இன மக்கள் ஆடல் பாடல்களுடன் வரவேற்றனர். அப்போது பேசிய அவர், பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் லோகேஷ் தமிழ்ச்செல்வனை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். பல்வேறு திட்டங்களை நீலகிரி மக்களுக்கு கொண்டு வந்து நீலகிரி மக்களின் அதிக நேசித்தவர் புரட்சித் தலைவி அம்மா என்றார். தமிழகத்தில் போதைப் பொருள் அமோகமாக விற்பனை செய்யப்பட்டு வருவது திமுக ஆட்சியில்தான். பல்லாயிரம் கோடி போதைப் பொருளை கடத்தியது திமுக. தேர்தல் பிரச்சாரத்தின் போதோ தேர்தல் முடிந்த பிறகு அவர் எங்கே இருப்பார் என்று வாதம் நடைபெற்று வருவதாகவும் கூறினார். உதயநிதி ஸ்டாலின் படத்தை காட்டி விரைவில் சிறை செல்வார் என்று சாடினார். நீலகிரி மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரி வேண்டுமென கோரிக்கை விடுத்தனர். அதனை ஏற்று 450 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உயர்தர சிகிச்சைகளுடன் அரசு மருத்துவக் கல்லூரி நீலகிரி மக்களுக்காக கட்டித்தரப்பட்டுள்ளது என்றார். அதிமுக ஆட்சியில் மருத்துவக் கல்லூரி கட்டப்பட்டது. அதனை திறந்து வைத்த ஸ்டாலின் நீலகிரி மக்களுக்காக மருத்துவக் கல்லூரியை கட்டித்தந்தது போல் பேசி வருகிறார் என்றார். சிறந்த சுற்றுலா தலமாக நீலகிரி மாவட்டத்தை மாற்றி காட்டுவோம். சுற்றுலாவிற்கு வந்து செல்லக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு கூடுதல் வசதிகள் ஏற்படுத்தி உள்ளூர் மக்களுக்கு கூடுதல் வருமானம் ஏற்படுத்த அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றார். கடந்த 3 ஆண்டு காலம் திமுக ஆட்சியில் பொம்மை முதலமைச்சராக திமுக ஸ்டாலின் செயல்பட்டு வருகிறார். மக்களின் நலன்களை பற்றி அவர் கவலைப்படுவதில்லை. விலைவாசி ஏறியுள்ளது. அதனையும் கண்டுகொள்ளாத முதலமைச்சராக இருந்து வருவதாக அவர் கூறினார். நீலகிரி மாவட்டத்தில் பச்சை தேயிலைக்கு மானியம் வழங்கியது அதிமுக அரசுதான். பச்சை தேயிலைக்கு உரிய விலை கிடைக்க அதிமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். மேலும் நீலகிரி மாவட்டத்தில் அதிமுக ஆட்சியில் ஏற்படுத்தப்பட்ட பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை பட்டியலிட்டு அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வனுக்கு வாக்கு சேகரித்தார்.
உங்களுக்கு தெரியும், திமுக வேட்பாளர். ஆக திமுக வேட்பாளர் யார் என்று தெரியும். ஏன்னா அவருக்கு ஓட்டு போட்டு பிரயோஜனமே இல்லை. அவர் தலைக்கணம் பிடித்தவராக பார்க்கப்படுகிறது. பெரியவர்களை மதிப்பதில்லை, இந்த நாட்டுக்காக பாடுபட்டவர்களை மதிப்பது கிடையாது, மக்களை மதிப்பது கிடையாது. இன்றைக்கு அவர் மத்தியிலே அமைச்சராக இருக்கின்ற பொழுது என்ன செய்தார் என்று அத்தனை பேருக்கும் தெரியும். இந்த கொடி பாருங்க, எவ்வளவு அருமையா பறக்குதுங்களா? பறக்குதா கொடி? எல்லாத்துக்கும் கண்ணுக்கு தெரியுதுல்ல? இந்த கொடி எதனால பறக்குது? காத்து அடிக்கிறதுனால. காத்தை யாராவது பார்க்க முடியுதா? பார்க்க முடியுமா காத்த? காற்றில் பார்க்க முடியாதது கூட அதுல ஊழல் செய்தவர் ஒரே அவர் தான் இவர். கண்ணுக்கு தெரியாத காற்றில் கூட ஊழல் புரிகின்ற கட்சி திமுக கட்சி.